எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சோமவார பிரதோஷம், இந்த ஐஸ்வர்ய தீபத்தை இரவுக்குள் ஏற்றிவிடுங்கள், பணம் போதும் என்ற அளவுக்கு பெருகி கடன் அடையும், சொந்த வீடு அமையும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். பிரதோஷம் அப்படின்னாலே நம்மளுக்கெல்லாம் ஈஸ்வரன் ஞாபகம் வரும், சிவன் ஞாபகம் வரும், அடுத்து பார்த்திங்கன்னா நந்திகேஸ்வரர் ஞாபகம் வருவார். அந்த நந்திகேஸ்வரருக்கு தான் இன்றைக்கி ரொம்ப பிரபலியமான ஒரு அபிஷேகம் நடைபெறும் இல்லைங்களா? சிவன் கோவிலுக்கு போகிறதுனாலே ஃபஸ்ட்டு இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. நேரடியாக போய் சிவனை பார்க்கறத விடவே முதல்ல ஒரு எப்படி கோவிலில் அம்மன் என்பவங்க இருப்பாங்க, அந்த அம்மனை தரிசிச்சுட்டு அதுக்கப்புறம் நந்திக்கு கொம்புக்கு இடையில சிவனை ஒரு தரம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உள்ளே போய் வணங்குங்க. அப்போ உங்களுக்கு நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதீத பலன். அதனால தான் அந்த எப்பவுமே பசுவை பார்த்தாலே பின்பக்கம் தொட்டு கும்பிடுவாங்க. இந்த பூஜைகள் செய்யும் போது கூட, கோ பூஜை செய்யும் போது கூட பின்பக்கமாக தொட்டு கும்பிடுறது வழக்கமாக வச்சுருப்போம் நம்ம. அந்த மாதிரி நீங்கள் நந்திகேஸ்வரர் காதில் போய் சொல்கிறேன் அப்படின்லாம் எதுவும் செய்யாதீங்க. அதே மாதிரி அபிஷேகம் பார்க்க முடியலையம்மா என்னால், நான் பிரதோஷத்துக்கு கோயிலுக்கு போனேன் இன்றைக்கி, அதுவும் சோமவார பிரதோஷம். எப்பவுமே சிவனுக்கு கார்த்திகை மாதமாகட்டும் இல்லை மார்கழி மாதமாகட்டும் திங்கக்கிழமை வர்ற சோமவாரத்தில் அபிஷேகம் கொடுக்கறது எல்லோரும் வழக்கமாக வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் ஒன்று தான் இந்த சோமவார பிரதோஷம். இன்றைய தினத்தில் நீங்கள் சும்மா போயிட்டு அந்த கோவிலில் உட்காந்துட்டு வந்தால் கூட போதும். அந்த நேரம் பிரதோஷ காலம் தவிர்த்து போகிறது கொஞ்சம், ஏன்னா கொஞ்சம் பர்மிஷன் போட்டுட்டு கூட வேலை செய்கிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல ஒரு பர்மிஷன் கேட்டு கூட அந்த பிரதோஷ காலத்தில் அந்த இடத்துல இருந்து உங்களுடைய வேண்டுதலை நீங்கள் வச்சு பாருங்கள். எல்லாருக்குமே ஒரு கனவு என்பது இந்த சொந்த வீடு அமையிறது என்பது எல்லாருக்குமே ஒரு கனவு. ஏன்னா வாடகை வீட்டில் அதுவும் ஹவுஸ் ஓனர் கூட இருந்துக்கிட்டு படாத பாடு. எல்லா ஹவுஸ் ஓனரையும் நான் சொல்ல மாட்டேன், எல்லாருமே அந்த மாதிரி கிடையாது. ஒரு சிலர் அந்த மாதிரி டார்ச்சர் பண்ணுறதுனால இந்த ஹவுஸ் ஓனர் தொந்தரவு இல்லாமல் சொந்த வீட்டில் அமையணுன்ட்டு எல்லாருக்குமே ஒரு விருப்பம் இருக்கும். இப்போ நான் படத்தில் காட்டுறவங்க நான் வச்சுருக்கிறது வந்து ஆகர்ஷண சொர்ண ஆகர்ஷண பைரவர் படம் தான். ஏன்னா சிவன் படத்தை நம்ம வீட்டில் வச்சு வணங்கலாமா, சிவலிங்கத்தை நம்ம வீட்டில் வைக்கலாமான்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சாரமாக ரொம்ப அனுஷ்டானமாக அதற்குரிய அபிஷேகம் அதற்குரிய நெய்வேத்தியம் என்பது செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதனால் பெரிய பெரிய பணக்காரங்க வீட்டில், பெரிய பெரிய கோடீஸ்வரங்க வீட்டில் ஈஸ்வரன் வந்து லிங்க ரூபமாக வச்சு வணங்குவாங்க. ஏன்னா அவங்க ஆள் வச்சு அதுக்குன்னு ஒரு குருக்களை வச்சு அதுக்குன்னு அவங்க அபிஷேகம் பண்ணுறவங்க தாராளமாக அவங்க வச்சுக்கலாம். இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற பெண்கள் வீட்டு வேலை செய்யணும், வீட்டு வேலையை பார்க்கணும், குழந்தைங்கள பார்க்கணும், நம்ம சமைக்கணும், எல்லா வேலையும் இருக்கும் நம்மளுக்கு. அது நடுவில் இந்த பூஜை பண்ணும் பொழுது இந்த படங்கள்லாம் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா, நிறைய பேர் சொல்கிறாங்க இல்லைங்களா, வாராகி தாய் வாராகி தாய் வைக்கக்கூடாது அப்படின்றது. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு பூஜையெல்லாம் நம்ம செய்யாமல் விட்டுட்டோம்னா நம்ம வீட்டில் ஏகப்பட்ட சண்டைகள், ஏகப்பட்ட பிரச்சனைகள் வர நேரிடும். சரி, பிரதோஷம்னாலே நந்திகேஸ்வரர் தான் நமக்கு ஞாபகம் வருவார். எப்பவுமே ஒரு சிலர் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, கோயிலில் நானே பார்க்குறேன் இந்த விஷயத்தை, அதனால தான் சொல்லுவேன்னு நினச்சேன். நந்தி பகவான் பக்கத்தில் போய் தான் அந்த தீபத்தை ஏற்றி வைக்கணும்னு ஏற்றி வைக்கிறீங்க. அது ஒரு மிகப்பெரிய தவறான செயல். அங்கே ஏற்றவே ஏற்றாதீங்க எக்காரணம் கொண்டும். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம கோயிலை வந்து சுத்தமாக வச்சுருந்துட்டு வரோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நமக்கு புண்ணியம் கிடைக்கும். எப்பவுமே சொல்லுவாங்க இல்லைங்களா, கோவிலை சுத்தப்படுத்துகிற வேலைக்கு போங்க அப்படின்னு. ஒரு யாரோ ஒருத்தவங்க சும்மா போனால் கூட ஒரு குப்பையாக இருக்கா, அதை எடுத்து ஒரு ஓரமாக இருக்கிற டஸ்ட்பினில் போட்டு வாங்க உங்கள் கையால். அதிலெல்லாம் தான் நம்மளுக்கு வந்து புண்ணியம் கிடைக்கும். புண்ணியம் நம்ம இது போய் செஞ்சுட்டு புண்ணியம் கிடைக்குன்றதை விடவே நம்ம செய்வோம், நம்ம வேலையை நம்ம செய்வோம், அந்த மாதிரி நினச்சிக்கோங்க. இப்போ நான் போட்டிருக்க ஐஸ்வர்ய தீபம் இதை நீங்கள் வீட்டில் கூட ஏற்றலாம், வீட்டு பூஜை அறையில் ஏற்றலாம். இந்த உங்ககிட்ட இந்த ஏன் நான் ஆகர்ஷ்ண பைரவர்னு சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா, இவரும் சிவரூபியாந்தான், சிவனுடைய இன்னொரு உருவம். அதனால தான் இவர் படத்தை நான் வச்சு வணங்கிட்டு வரேன். ஏன்னா சாந்தமான சுரூபமாக ஒரு மடியில் அம்மாவை அமுத்தி உட்கார வச்சிருக்கிற மாதிரி ஒரு படம் இது. எனக்கு ரொம்ப பிடிச்ச படமும் கூட இது. நான் என் பூஜை அறையில் நான் வச்சுருக்கிறேன். அதனால தான் அந்த படத்தையும் உங்ககிட்ட காமிக்கணும் அப்படின்றதுக்காக இதை நான் காமிக்கிறேன். இது பேர் வந்து ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவர். இது வந்து உங்களுக்கு ஸ்வர்ண தோஷம் அப்படி எதுனா தங்கத்துக்கு ஏதாவது தங்கம் வந்து 1 கிராம் கூட என்கிட்ட இருக்கவே மாட்டேங்குதுமான்னு நினைக்கிறவங்க கூட இந்த மாதிரி நான் செய்கிற மாதிரி நீங்கள் செய்யுங்களேன். கண்டிப்பாக நம்மளுக்கு சொந்த வீடு அமையும், தங்கம் நன்றாக சேரும். ரெண்டாவது பணம் வந்து ஓரளவுக்கு நம்மளுக்கு வந்து கொண்டே இருக்கும், நம்மளுடைய தொழில் சிறக்கும், தொழில் மேம்படும். ரெண்டாவது, இன்றைக்கி இந்த தீபம் என்னால் கோவிலுக்கு போக முடியல, எங்கள் வீட்டுக்கிட்ட இந்த கோவில் இல்லை, சிவன் கோவில் இல்லை, நான் போகணுன்னா ரொம்ப தூரமாக போகணும், எனக்கு பக்கத்தில் போக முடியாதுன்னு நினைக்கிறவங்க இரவு நேரத்தில் வந்து கூட இந்த தீபத்தை ஏற்றுங்க, தவறு கிடையாது. 8, 9, ஏன்னா ஒரு சில கோவில்கள்லாம் 9 மணிக்கு தான் நட சாத்துவாங்க. அதனால் 9 வரைக்குமே நீங்கள் சாமி கும்பிடலாம், எந்த தவறும் வந்துடாது. வேலைக்கு தான் நம்ம வேலை தான் முதல்ல, செய்யும் தொழில் தான் தெய்வம். போயிட்டு வந்து இந்த தீபத்தையும் ஏற்றி, நான் தான் செய்யும் தொழில் தெய்வம்ட்டீங்களே, நாங்கள் அங்கேயே நான் அப்படியே இருந்துக்கிறேன்னு நினைக்காதீங்க. அந்த வீட்டில் விளக்கேற்றுற வீடு விளங்கும், விளக்கேற்றிக்கிட்டே இருக்கிற வீடு தான் நல்ல ஒரு சுபிக்ஷம் பெறும். வாரத்தில் ஒரு நாளாவது விளக்கேற்றணும். வேலைக்கு போனால் கூட சரிதான், செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் கண்டிப்பாக ஏற்றிடணும். வீட்டிலே இருக்கிற பெண்மணிகளாக இருந்தால் கண்டிப்பாக தினந்தோறும் ஏற்றுங்க அந்த 3 நாட்களை தவிர. ஏன்னா நம்மளுக்கே ஒரு மாதிரி இருக்கும் இல்லைங்களா தெய்வத்தை தொடும் பொழுது. அதனால் நீங்கள் இந்த விளக்கை நீங்கள் கண்டிப்பாக மறக்காமல் இன்றைய பொழுதுக்குள்ளே ஃபஸ்ட்டு அதுக்கு என்ன ஊற்றுறேன் அப்படி பார்த்தீங்கன்னா நெய் தீபம். இந்த நெய் வந்து எப்பவுமே இந்த சாதாரண பாட்டிலில் விற்கிதுமா, அதை வாங்கிட்டு வந்து நான் ஏற்றட்டுமான்னு நினைக்காதீங்க. நீங்கள் உணவுக்கு எடுத்துக்கிறீங்களா, அது எந்த கலப்படம் இல்லாத நெய்யின்னு நமக்கு தெரியுதா, சாப்பாட்டுக்கு எடுத்துக்கிறோமா, அந்த நெய்யை ஊற்றி தான் அந்த தீபத்தை நம்ம ஏற்றணும். இது நீங்கள் இப்போ கோவிலில் போய் கூட இதே மாதிரி ஒரு தீபம் ஏற்றி வச்சு பாருங்கள். இது வந்து பஞ்சுத்திரி, இது வந்து பஞ்சுத்திரி தான் இன்றைக்கி நான் போடுறேன். ஏன்னா நிறைய பேர் இந்த கலர் திரி போடும்பொழுது எங்கள் வீட்டுக்கிட்ட இந்த கலர் திரி கிடைக்கலையேன்னு கவலைப்படுறீங்க. எனக்கு தெரிஞ்சு நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். பஞ்சு திரி என்பது ரொம்ப அமோகமான ஒன்று. இதுக்கு கலர் திரி அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நீங்களே ஒன்று, நான் தான் சொன்னேங்களா உங்களுக்கு, அந்த வீடியோவை நான் கண்டிப்பாக போடுறேன். மஞ்சள் திரி எப்படி தயார்படுத்தணும்னு அது ஏற்றலாம். நம்மளே தயார்படுத்தி மஞ்சள் திரி தீபம் வீட்டில் ஏற்றும் பொழுது மங்களகரம் கூடும், சண்டை சச்சரவுகள் குறையும், பிரச்சனைகள் குறையும், வீட்டில் வாக்குவாதங்கள் குறையும். எப்பவுமே ஒருத்தர் பேசினா கூட ஒருத்தர் கம்முன்னு போயிடுவாங்க. இந்த மாதிரி இந்த தீபத்தை நான் சொன்னேன் இல்லைங்களா, இரவுக்குள்ளே கூட ஏற்றி வைக்கலான்னு. இப்போ நீங்கள் நான் பார்க்குறீங்கன்னா பிரதோஷம் கோவிலில் போய் நான் ஏற்ற முடியும்னா ஏற்றுங்க. நெய் எடுத்துகிட்டு போயிட்டு முடிஞ்ச அளவுக்கு அந்த டூப்ளிகேட் நெய்யை வாங்குறத விடவே போய் ஒரிஜினல் நெய் நீங்கள் சாப்பாட்டுக்கு பயன்படுத்துகிற நெய்யை தான் தெய்வத்துக்கு நெய்வேத்தியமாக. இப்போ நெய் நம்ம ஊற்றுறோன்னா அது சும்மா கிடையாது, தெய்வத்துக்கு நெய்வேத்தியம் பண்ணுறோன்னு அர்த்தம். இதுக்கு ஒரு அர்த்தமே இருக்குது. சமைக்கும் பொழுதே ஒரு சில விஷயங்கள் நம்ம செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா அது அப்படியே டைரெக்டாக தெய்வத்துக்கே போகுது, நம்ம தெய்வத்துக்கு நெய்வேத்தியம் பண்ணிட்டோன்றது அர்த்தமாகும். அதுக்கும் நான் ஒரு வீடியோ உங்களுக்கு நான் போடுறேன் அடுத்தது. இப்போ நீங்கள் இந்த வீடியோவை பாருங்கள். இது வந்து எப்பவுமே நடுவில் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம தெரிஞ்சு ஏதோ ஒரு விஷயம் நடுவில் நான் சொல்லியிருப்பேன், அதை நீங்கள் தவற விட்டுட்டிங்கன்னா அடுத்த பார்த்தீங்கன்னா கொஷினில் கேட்குறீங்க. பரவாயில்ல, கேட்டாலும் என் பிள்ளைங்க டவுட்டில் கேட்டாலும் நான் பதில் கொடுக்க தான் போகிறேன். இருந்தாலும் அடுத்த வீடியோவிலாவது நான் ஆன்சர் பண்ணிவிடுவேன் எப்பவுமே. இந்த ஐஸ்வர்ய தீபத்தை நம்ம ஏற்றி வைக்கும் பொழுது உங்களுக்கு தெரிஞ்சது சிவனை பற்றி எது வேணாலும் பாடுங்க. இன்னொரு விஷயம் சொல்கிறேன் உங்களுக்கு, ஏதோது உடம்பு முடியல, என்னது தான் தெரியாமல் உடம்பு படுத்தி எடுக்குதுன்னா கோளறு பதிகம் அதை போட்டு விடுங்க. உங்களால் படிக்க தெரியலன்னா கூட கோளறு பதிகம்னு ஒரு யூடியூப்பில் வருது, அதை அப்படியே ஆன் பண்ணி விடுங்க. கனகதாஸ் சோஸ்திரத்தை ஆன் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி ஆகர்ஷ்ண பைரவருடைய இது அஷ்டோஸ்திரம் இருக்குது, அதை போட்டு விடுங்க. இந்த ஒளியெல்லாம் நம்ம வீட்டில் சத்தம் போட போட நம்ம வீட்டுக்கு ஐஸ்வர்யம் பெருகும். அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா டைமண்டு கற்கண்டு நான் வச்சுருக்கிறேன் நெய்வேத்தியமாக. இப்போது அதை என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு கற்கண்டு, ரொம்ப வேண்டாம். சப்போஸ் நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கற்கண்டை அங்கே இருக்கிறவங்களுக்கு கொடுங்க. ஒரு கற்கண்டை நெய்யில் போட்டு தீபம் ஏற்றிக்கிறேன்.